ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Sarguna Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் சுசியம் தாங்க செய்ய போகிறோம். பச்சை பயிறு வச்சு சுசியம் செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முதல்ல ஒரு பவுலில் வந்து ரெண்டு கப் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்து நல்லா கழுவிட்டு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கிறேங்க. தண்ணியை வடிகட்டிட்டு வச்சுருக்கேன். இப்போது அதை குக்கரில் சேர்த்துட்டு பச்சை பயிருக்கு மேலே ஒரு ரெண்டு இன்ச் அளவு தண்ணி நிற்கணுங்க. அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்ட பிறகு குக்கருக்கு வந்து மூடி போட்டுருங்க. இப்போ வந்து அடுப்பு ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஆவி வந்த பிறகு வெயிட் போட்டுட்ட பிறகு அடுப்பை வந்து மிதமான தீயில் வச்சுடுங்க. ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ அஞ்சு விசில் வந்துடுச்சு. ப்ரெஷர் எல்லாம் தானாக அடங்கிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்ம வச்ச தண்ணி கரெக்டாக இருக்குது. இப்போ நல்லாவும் வெந்திருக்குது பாருங்கள். இப்போது இதை கரண்டி வச்சு அப்படியே மசிச்சுக்கலாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் மிக்சியில் போட்டு கூட நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நான் கரண்டி வச்சு அப்படியே மசிச்சு எடுத்துருக்கிறேன். இதை மாதிரி நைஸாக மசிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வெள்ளைப்பாகு காய்ச்சிக்கலாம். நான் இன்றைக்கி இந்த கப்பில் தான் ரெண்டு கப் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்துருக்கிறேன். அதனால் ஒரு கப்பு பச்சை பயிருக்கு முக்கால் கப்பு வெல்லம் எடுத்துக்கோங்க. நான் ஒரு ஒன்றரை கப்பு வெல்லம் நான் அளந்து வச்சுருக்கிறேன். அதை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. சின்ன டம்ளரில் அரை டம்ளர் ஊற்றினா போதும், நிறைய தண்ணி ஊற்ற வேணாம். இந்த கட்டி எல்லாம் கரைஞ்சிட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ அடுப்பை அணைச்சிடுங்க. இப்போ ஒரு வாணலில் இந்த பாகை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். தூசி, மண், இந்த நார் அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். அதெல்லாம் வடிகட்டிட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வடிகட்டிட்டு எடுத்தாச்சு. இப்போ இது ஒரு கொதி வரட்டும். இந்த பாகு ஒரு கொதி வந்துருச்சு பாருங்கள். இப்போது நான் ஒரு ஒரு அரை மூடி தேங்காய், சின்ன தேங்காவில் ஒரு அரை மூடி தேங்காய் வந்து இது மாதிரி துருவி வச்சுருக்கிறேன். அதை வந்து இந்த பாகுக்குள்ளே சேர்த்துடலாம். இதை ஒரு ஒரு நிமிஷம் போல் அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை வந்து மிதமான தீயிலே வச்சுக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு பாருங்கள். இந்த டைமில் நம்ம மசிச்சு வச்ச பச்சை பயிரை வந்து இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை அப்படியே இந்த கட்டியெல்லாம் அப்படியே மசிச்சு மசிச்சு விட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ நல்லா கலந்துட்ட பிறகு இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். அடுப்பை வந்து மிதமான தீயிலே வச்சுக்கோங்க, எல்லாம் அடி பிடிச்சிடும். இப்போது ரெண்டு ஸ்பூன் சர்க்கரையில் ஒரு அஞ்சாறு ஏலக்காய் வந்து போட்டு நான் அரைச்சி வச்சுருக்கேன். அதுலேருந்து ஒரு ஸ்பூன் வந்து எடுத்து சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாக இருக்குங்க. இப்போ அதையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டியாகிட்டு வந்துருச்சு பாருங்கள். இந்த டைமில் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கோங்க. எப்பவுமே வெல்லம் சேர்க்குறதுல நெய் சேர்த்து செஞ்சோம்னா டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். இந்த மாதிரி கலந்துட்ட பிறகு ஒரு தட்டில் போட்டு நல்லா ஆற வச்சு வச்சுடுங்க. இப்போ பாருங்கள், தட்டில் போட்டு நல்லா ஆற வச்சுட்டு கைக்கு வந்து நெய் இல்லைன்னா எண்ணெய் தொடச்சிட்டு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கலாம்.
இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இதை அப்படியே கூட குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், ரொம்ப நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப சத்தானதும் கூட. இப்போ எல்லாத்தையும் நம்ம இதே மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுட்டேன். இது இருபத்தஞ்சிலேருந்து முப்பது உருண்டைகள் எனக்கு வந்துச்சுங்க. இப்போது இதுக்கு மேல் மாவு தயார் பண்ணிக்கலாம். ஒரு பவுல் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்து அதில் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க டேஸ்ட்டுக்காக. ஒரு கால் டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டு விக்ஸ் வச்சு இதை மாதிரி நல்லா கரைச்சிக்கோங்க. க கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு வேணுமுன்னா இதில் ஒரு ஸ்பூன் நெய் கூட போட்டு நல்லா கலந்துக்கலாங்க. நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இப்போ பாருங்கள், கட்டி இல்லாமல் இந்த மாதிரி நல்லா கலந்தாச்சு பாருங்கள். ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் இந்த அளவுக்கு கலந்து எடுத்துக்கோங்க. அந்த உருண்டை மேலே நல்லா கோட் ஆகணும் அந்த மாவு. இந்த அளவுக்கு கலக்குனிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போது நான் ஏற்கனவே எண்ணெய் காய வச்சு வச்சுருக்கிறேன். இந்த உருண்டைகளை எடுத்து இந்த மாவில் அப்படியே முக்கி எடுத்து அப்படியே போட்டுடலாம். நல்ல எண்ணெய் சூடான பிறகு அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எல்லா உருண்டைகளும் நம்ம இது மாதிரி மாவில் மைதா மாவில் அப்படியே துவைச்சி எடுத்து போட்டுக்கலாங்க. உடனே கலாரி விட வேண்டாம், கொஞ்சம் செட் ஆகட்டும், அதுக்கப்புறம் நம்ம கலாரிக்கலாம். இது ரொம்ப நல்லாயிருக்குங்க, டேஸ்ட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது பச்சை பயிறு வச்சு செய்யும்போது டேஸ்ட் வந்து இன்னும் கூடுதலாக ரொம்ப நல்லாயிருக்கும், சத்தானதும் கூடங்க. இப்போது நல்லா வெந்துருச்சு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் திருப்பி விட்டாச்சு பாருங்கள். சூடாக சாப்பிடும்போது மேலே கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும். ஆறின பிறகு வந்து மேலேயும் சாஃப்டாக இருக்கும், உள்ளேயும் சாஃப்டாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ ஒரு பிளேட்டில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லா உருண்டைகளையும் போட்டு நம்ம இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நான் எல்லா உருண்டைகளையும் பொரித்து எடுத்து வச்சுட்டேன் பாருங்கள். இந்த சுசியத்தை பண்டிகை நாட்களில் செய்யலாங்க. அதேமாதிரி சாதாரண நாட்கள்லையும் செய்து கொடுக்கலாம். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா சர்க்குணா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் தெரிஞ்சவங்களுக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.